ஆதவன் உதித்தெழும் அற்புத இறைகாலை பொழுதினில் ஏற்றமுற ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து அகத்தியத்தோடு யாம் ஔவை வந்தமர்ந்தோம். எழுநிலை காணும் கதிரொளி போல் உள்ளுக்குள் ஞான நிலைதனை உதித்தெழ வைக்கும் அற்புத பிரபஞ்ச மகாசபையின் ஆசான் தனக்கு ஔவை நித்திய நற்பொழுதாசிகளை வழங்குகின்றோம். ஒவ்வொரு பொழுதும் ஒவ்வொரு அதிகாலை பொழுதும் அற்புத ஆசிகள் பெறும் அருள்நிறை இறைசபை ஆசானாய் விளங்குவோனே, உம்மோடு உயிர்நிலையில் உண்மை நிலை கொண்டு வலம் வருவோன் உம்மோடே வலம் வருவான் என்றுரைப்போம் ஔவை. மெய் மெய்தனை கொண்டு மெய்யோடு மெய்தனை கொண்டு வருவோன் உன் மெய்தனை உணர்வான், உண்மை ஞானம்தனை உணர்வான். மெய் மட்டும் கொண்டு உம்மோடு வலம் வருவோன் ஒருமை ஒருமைதனில் வெறுமை மட்டும் உணர்வான் என்றுரைப்போம் ஔவை. அவ்வாறெனில் உன்னோடு உன் மையோடு உன் மெய்யோடு வலம் வர அத்துணை சீடர்களுக்கும் ஔவை யாம் நற்புரிதலாசிதனை நல்நிலையாய் நல்வேளைதனில் சற்சங்கப் பெருவிழா காணும் நற்பயணமதில் உரைக்கின்றோம் யாம்.